இன்றைக்கு நடக்கிற வியாபாரத்தை பார்த்தீங்கன்னா சகோதரர்களே, வியாபாரத்தில் நடக்கக்கூடிய அமானித மோசடிகளை பார்த்தீங்கன்னா நூத்துல ஒருத்தராவது சரியா செஞ்சா சந்தோஷம் என்ற அளவுக்கு, நூத்துல ஒருத்தராவது நல்ல முறையில் செய்வார்களாக இருந்தால் அதுக்கும் அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இன்றைக்கு அமானித மோசடிகள் நடந்து கொண்டே இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, உதாரணத்துக்கு சில இடங்களை சொல்றேன். ஃபார்மசி எடுங்க. இந்த ஃபார்மசியில வந்து டாக்டர்ஸ் வந்து பிரிஸ்கிரிப்ஷன் எழுதி தருவாங்க தானே, துண்டில் மருந்து எழுதி தந்துருவாங்க. இன்றைக்கு நோயாளிகளாக பேஷண்டா போற நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது தசம் ஒன்பது வீதமான நோயாளிகளுக்கு டாக்டர் அதில் என்ன மருந்து எழுதுனான்னு யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. நம்ம என்ன செய்யறோம்? நம்மட ஊரில் இருக்கக்கூடிய ஃபார்மசியை முழுமையாக நம்பி அவர்கள் துரோகம் செய்ய மாட்டார்கள், சரியான மருந்தை தான் தருவார்கள் நம்பி அந்த டாக்டர் எழுதி தந்த துண்டை கொண்டு போய் நம்ம ஃபார்மசியில கொடுக்கிறோம். அவங்க பார்த்து எந்த மருந்தை தாராங்களோ அதைத்தானே நம்ம குடிக்கிறோம். எவ்வளவு பெரிய நம்பிக்கை வச்சிருக்கிறோம் அந்த ஃபார்மசியில. யோசிச்சு பாருங்க. இந்த பார்மசிக்காரர்கள் இந்த பேஷண்ட்ஸ்மாருக்கு துரோகம் செய்தால் இந்த துரோகத்துடைய பாவத்தை அது சுமக்கவே இயலாது. ஏன்? அவங்களுக்கு தெரியாத பாசை எழுதுறாங்க. இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தாலும் அங்க எழுதப்படுகின்ற கூட்டெழுத்து சில இங்கிலீஷ் தெரிஞ்சவர்களுக்கே வாசிக்க முடியாது. அதை போய் பார்மசிக்காரர்கள் நம்பி அவர் துரோகம் செய்ய மாட்டார், சரியான மருந்தை தான் தருவார் என்ற நம்பிக்கையோடு கஸ்டமர் போர் துண்டை கொடுக்கிறோம். இவர் மாத்தி தந்தால் எவ்வளவு பெரிய துரோகம் யோசிச்சு பாருங்க. சாதாரண உதாரணம், நம்ம அன்றாட வாழ்க்கை நடக்கிறது என்பதனால் இந்த உதாரணத்தை சொல்றேன். அதே மாதிரி தான் சகோதரர்களே, இன்றைக்கு ஹோட்டல் வியாபாரம், சாப்பாடு கடை போட்டிருக்கிறாங்க, டீ கடை வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு மக்கள் நம்பி அங்க போய் சாப்பாடை வாங்குறாங்க, மக்கள் நம்பி அங்க போய் டீயை குடிக்கிறாங்க, மக்கள் நம்பி அங்க போய் வேறு வேறு உணவுகளை வாங்குறாங்கன்னா இந்த சாப்பாடு கடை வச்சிருக்கக்கூடியவர்கள், ஹோட்டல் செய்யறவங்க எவ்வளவு அமானிதமாக நம்பிக்கையாக நடக்கணும். நீங்க அறவாசி அவிஞ்ச மரக்கறியை நீங்க வெட்டி போட்டு பேலன்ஸை நீங்க கறியாக்குவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா கஸ்டமர் மாதிரி வருவாங்களா? அதே மாதிரி பஜார்ல டட்ஸ் அண்ட் ஒதுக்குற அந்த தேயிலையினால் தான் நீங்கள் டீ போடுறீங்க என்பது கஸ்டமர்மாருக்கு தெரிஞ்சிருந்தா அவங்க வருவாங்களா? யோசிச்சு பாருங்க. நீங்க பப்ளிக்கா போடுவீங்களா? போடணும். எங்கட கடையில வந்து அந்த கடைசியா மீற அந்த அவிஞ்சதெல்லாம் வெட்டி போட்டு மீற அந்த துண்டை வச்சு தான் நம்ம சாப்பாடு கறியாக்குறோம்னு சொன்னா எவனாவது வந்து உங்கள்கிட்ட சாப்பாடு வாங்குவாங்களா? யோசிச்சு பாருங்க. வரமாட்டாங்க. அவ மக்கள் நம்புறாங்க உங்களோட ஹோட்டல், இந்த ஹோட்டலோட பேருக்கு அவங்க வந்து கிளீனா தான் ஆக்குவாங்க, அவங்க வந்து கிளீனா தான் ஆக்குவாங்க. ஒரு டீ ஒன்று தந்தாலும் கிளீனா தான் தருவாங்க, ஒரு பிளேன் டீ ஒன்று தந்தாலும் கிளீனா தான் தருவாங்க, அவங்க மோசமான கலவைகள் கலக்க மாட்டாங்க. இவ்வளோ நம்பித்தானே உங்கள்ட்ட சாப்பாடு வாங்குறாங்க. அவ முழுமையான நம்பிக்கையை வச்சு உங்கள்கிட்ட வந்து சாப்பாடை வாங்கிட்டு போறாங்க. ஆனா நீங்க உண்மையில் இந்த நம்பிக்கைக்கு துரோகமாக கலப்படங்கள் செய்திருந்தால், சுத்தம் இல்லாமல் நீங்கள் சாப்பாடுகளை சமைச்சு கொடுத்தீங்கன்னா இது அல்லாட தப்பேலுமா? அன்றைக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு ஒரு ஹோட்டல்ல.
ஒரு கஸ்டமர் வந்துட்டார், நானும் முன்னாடியே நிற்கிறேன். ஒரு கஸ்டமர் வந்து அவர் ஒரு டீ ஒன்று போட சொல்றார், ஒரு படிப்பினைக்கு சொல்றேன், ஒரு டீ ஒன்று போட சொன்னார். அப்ப அந்த கடையில் இருக்கக்கூடிய வேட்டர் போய் சொல்லிட்டாரு, டீ போடுற ஆள்கிட்ட டீ ஒன்று போடுங்கன்னு சொல்லியாச்சு. இன்னொரு வேட்டர்கிட்ட அவர் சொல்றாரு, எப்படி டீ ஒன்று போடுங்கன்றார். அந்த வேட்டர் இவர்கிட்ட சொல்றார் இன்னொரு டீ என்றார். இப்போ ஒரே ஆளுக்கு ரெண்டு டீ போட்டாச்சு. நல்லா விளங்குங்க, ஒரே ஆளுக்கு ரெண்டு டீ போட்டாச்சு. நானும் பக்கத்தில் நிற்கிறேன். இப்போ இந்த வேட்டர்கிட்ட சொல்றாரு அந்த டீ போடுறவன், இந்த கோப்பையில ஊற்றி கொடுத்துருங்க அப்படின்னு. அப்போ இவர் ரெண்டு கோப்பை எடுக்கிறாரு, டீயை ஊற்றியாச்சு, கொடுத்தாச்சு. திரும்ப இன்னொரு கோப்பை எடுத்து அடுத்த டீ ஊற்றி அவர் தேடுறாரு, அடுத்த டீ யாருக்கு? அப்போ வந்திருக்கிற கஸ்டமர் ஒருத்தர் தான், ஒருத்தருக்கு தான் ரெண்டு டீயை தவறுதலாக சொல்லிட்டாங்க. இப்போ டீ போட்டவர் ரெண்டு டீயை போட்டு கொடுத்துட்டாரு, வேட்டர் அடுத்த டீயை கையில் வச்சு கொண்டு இருக்கிறாரு. பொஸ் சொல்றாரு, சரியப்பா தவறு போட்டவன் நீ அதை குடிச்சிரு. பொஸ் என்ன சொல்றாரு? அவர் நல்ல ஒரு சாதுவான மனிதர். அவர் சொல்றாரு அந்த வேட்டருக்கு, நீ அந்த டீயை குடிச்சிரு, விஷயம் ஓகே தானே. அவன் சொல்றான் தெரியுமா, இது எனக்கு நீங்க குடிக்க சொல்றதாக இருந்தா நான் கோப்பை கழுகி எடுத்திருப்பேனே. அவன் சொல்ற வார்த்தை என்ன? இந்த டீயை நீங்க எனக்கு குடிக்க சொல்லி சொல்லக்கூடிய ஒருத்தராக இருந்திருந்தா, நீங்க இப்படி சொல்வீங்க என்பது எனக்கு தெரிஞ்சிருந்தா அந்த கிளாஸை கழுவி நான் டிவி ஊத்து டீயை ஊத்திருப்பேனேன்னு அவன் சொல்ற எனக்கு அது கேட்கிறது. அன்புக்குரிய சகோதரி, இப்ப யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு கஸ்டமர் வந்தா கிளாஸை கழுவ மாட்டீங்க, கோப்பையை கழுவ மாட்டீங்க, டீயை கண்ட மாதிரி ஊற்றி குடிப்பீங்க. உங்களுக்கு அதை நீங்க குடிக்கும் பொழுதே நீங்க என்ன செய்றீங்க? கிளாஸை கழுவலையாப்பா, பள்ளி வந்து நக்கி இருக்கும், வேறு வேறு பூச்சிகள் வந்து இருக்கும், நீங்க கிளீனாக தருவீங்கன்னு நம்பிக்கையில தானே கஸ்டமர் வந்து உங்கள்கிட்ட வாங்குறான். எவ்வளவு பெரிய துரோகம் இது, அமானித மோசடி இல்லையா? நீங்க வேட்டர் வேலை செஞ்சு கிடைக்கிற டிப்ஸை நீங்க சம்பாதிக்கிறீங்க, வேற ஹோட்டல்ல உங்களுக்கு வந்து சம்பளம் தராங்க, எல்லாத்தையும் சம்பாதிச்சு கொண்டு போய் நீங்க மனைவிக்கு சாப்பிட கொடுக்குறீங்க, பிள்ளைகளுக்கு சாப்பிட கொடுக்குறீங்க. என்ன அர்த்தம் இது? ஒன்று. அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படி நிறைய இருக்குது ஹோட்டல்கள். நாம் தப்பாக எந்த தொழிலையும் நான் குறை சொல்லவில்லை, நடக்கிற பிழையை உங்கள் நெச்சுரலாக சொல்லி காட்டுறேன். இப்படி தவறுகள் நடக்கக்கூடாது. அதே மாதிரி சகோதரர்களே, சில ஹோட்டல்களை வந்து என்ன செய்வாங்க தெரியுமா? இந்த அழுகிற இந்த பஜார்ல எல்லாம் முடிஞ்ச டைமுக்கு போனீங்கன்னா அரவாசி அவிஞ்ச அந்த கேரட், இந்த கோவா லீக்ஸ் ஒரு பக்கமாக வச்சிருப்பாங்க. இதுக்கு உங்களுக்கு தெரியுமா இன்னொரு விஷயம் சொல்றேன், இந்த பப்படத்துல எத்தனை ஐட்டம் இருக்கு, அதுல சில ஆட்கள் ஹோட்டல் பப்படம்னே பேர் வச்சிருக்கிறாங்க. ஹோட்டல் பப்படம், அதுல வேற என்ன ஹோட்டல் பப்படம் கிலோ எவ்வளோ? இருபது ரூபா முப்பது ரூபா. என்னடா இது பப்படம் யாருக்காவது கிலோ முப்பது ரூபா இருபது ரூபா கொடுக்கலுமா? ஏன்னா அது கொஸ்டே வராது. ஹோட்டல் பப்படம் எப்படின்னா அந்த டேட் போன எல்லா ஹோட்டலையும் சொல்லவில்லை, நல்லா திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த மோசடி செய்யக்கூடியவர்கள் திருந்தணும் என்பதற்காக சொல்கிறேன். ஹோட்டல் பப்படம் என்று சொல்லி பழைய டேட் பிந்தின பப்படத்தை வாங்கிட்டு போறான். அதை அவன் வெயில வச்சு காய்ச்சி பொறிச்சு கொடுத்தா, ஏன்னா ஒரு துண்டு தானே தின்றது, அவன் சோறு கறியோடு அப்படி தின்ற கொலை அவன் ஒன்றும் விளங்காது. அப்ப அவங்கள நம்பி வரானா இல்லையா? இந்த ஹோட்டலில் பப்படம் தாரான நம்பி வரானா இல்லையா? அன்புக்குரிய சகோதரர்களே, இதே மாதிரி டேட் பிந்தின சாமான்களை விற்கிறது, அதை மிக்ஸ் பண்ணி கடையில நீங்க ஆக்கி கொடுக்கிறது, இதெல்லாம் இந்த பதுவா இருக்குதே, இந்த இதுக்கு கிடைக்கக்கூடிய சாபம் இருக்குது, இது சாதாரண சாபம் அல்ல. குடிச்சு போட்டு அவன் நல்லா கையை அல்ல இவ்வளோ ஒரு ஏமாத்தம் செய்யறானே, இவ்வளோ ஒரு ஏமாத்தம். அதே மாதிரி ரெண்டு நாள் மூணு நாள் பழைய ரொட்டிகளை வச்சு சூடாக்கி சூடாக்கி கொடுப்பானு, எவ்வளோ பெரிய அநியாயம். அவ மக்கள் உங்களை நம்பி வாராங்கண்டா நீங்க அமானிதம். ஹோட்டல் தொழில், அவர் மாஷா அல்லாஹ் அவர் பெரிய பணக்காரர், ஹோட்டல் செஞ்சு அவர் ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறார், ஹோட்டல் செஞ்சு உம்ரா போயிருக்கிறார். இப்ப விளங்குது எப்படி நீங்க ஹோட்டல் செஞ்சு உம்ரா போனீங்க, எப்படி ஹோட்டல் செஞ்சு நீங்க ஹஜ்ஜுக்கு போனீங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, நல்ல ஒண்ணு விளங்குங்க, நேர்மையான முறையில் ஹோட்டல் செஞ்சால், நேர்மையான முறையில் நீங்கள் எந்த வியாபாரத்தை செஞ்சீங்கன்னாலும் அல்லாஹ் தஆலா பரக்கத்து தருவான். இந்த மக்கள் நம்பி வார இடத்துல நீங்க மோசடி செய்யக்கூடிய மனிதராக நீங்க நடந்து கொண்டீங்கன்னா அவர்களுடைய பதுவா உங்களுக்கு எப்பயுமே இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நீங்க மன்னிப்பு கேட்கணும். யாருக்கெல்லாம் துரோகம் செஞ்சீங்களோ, யாரையெல்லாம் ஏமாத்தினீங்களோ அவ்வளவு பேர்ட்ட நீங்க மன்னிப்பு எப்படி கேட்க போறீங்க, எப்படி கேட்க போறீங்க? எனவே சகோதரர்களே, உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அசடானோன்னு நீங்க அடுத்தவங்களை விற்க கூடாது. நீங்க பழைய ரொட்டி சாப்பிடுவீங்களா? உங்களுக்கு தெரியும், பழைய ரொட்டி நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களோட வயிற்றுல குழப்பத்தை உண்டு பண்ணும். ஆனா அடுத்தவங்களுக்கு கொடுக்கலாம், ஏன் காசு வருது. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த விஷயத்திலே நீங்கள் கவனமாக இருக்கு. அதே மாதிரி சுத்தமா சுத்தம் விஷயத்துல சில ஆட்கள் சுத்தம் பண்றதுக்காகவே சில கடைகளை நம்பி போவாங்க. அவங்க கடையில கடையில பின் கதவை திறந்து பார்த்தா தான் விளங்குது அங்க எப்படி சுத்தம் எப்படி அசுத்தம். இதுவும் நம்பிக்கைக்கு துரோகம். அப்ப நான் பாருங்க, ஃபார்மசியையும் ஒரு ஹோட்டலையும் சாதாரண உதாரணத்துக்கு தான் சொல்லியிருக்கிறேன். மற்றபடிக்கு நீங்க எல்லா வியாபாரத்தை வச்சு பாருங்க, எல்லா வியாபாரத்தையும் வச்சு பாருங்க என்ன நடக்குது இங்க. அமானித மோசடிகள் வியாபாரத்துல நடக்குதா அல்லது நேர்மை நடக்குது? அன்றைக்கு இன்னொரு வியாபாரி சொல்றார், மௌலவி நீங்க இந்த வியாபாரத்துல வந்து இந்த இஸ்லாத்தை சேர்க்க வேணுமே. அவரோட ஒரு பிசினஸ் ஒன்று பண்ணி கொண்டு இருக்கக்குள்ளே அவர் மாற்றம் செஞ்சார், துரோகம் செஞ்சார். அப்ப நான் சொல்றேன், இஸ்லாத்தை நீங்க பாருங்க, உங்களுக்கு தேவையான ஸ்ரீலங்காவில் எந்த மௌலவிக்கிட்ட அடிச்சு கேட்கணும் அந்த மௌலவிக்கிட்ட நீங்க ஃபோன் பண்ணி கேளுங்க, நீங்க செஞ்சது சரியா பிள்ளையான்னு. அவர் சொல்றாரு, அப்படியெல்லாம் கேட்க உங்களோட பள்ளி ஹசரத்துல போமே, அவர் எங்கட கொள்கையே இல்லை, அவர்கிட்ட கேட்போம் நீங்க செஞ்சது சரியா பிள்ளையான். அவரு ஓகே ஆகல. அப்ப நான் கேட்கிறேன், அவர் சொன்னாரு, இந்த வியாபாரம் என்று வரக்கொலே பிசினஸ் என்று வரக்கொலே நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, இஸ்லாத்தை கொண்டு வந்து நுழைச்சிடாதீங்க. கடுமையா சொல்றேன், இந்த இஸ்லாமெல்லாம் இங்க கொண்டு வந்துடாதீங்க. அப்ப நான் சொல்றேன், இஸ்லாம் தேவையில்லை விடுவோமே, இஸ்லாமும் தேவையில்ல, மௌலவியும் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்லை. இந்த ரோட்ல போற மாற்று மத ஒரு சகோதரரை கூப்பிடுங்க, அவர்கிட்ட கூப்பிட்டு நீங்க நடந்து கொண்ட முறை சரியா பிள்ளைன்னு கேளுங்க. அந்த அந்த சிங்கள மனிதர் சொல்வதை நான் கேட்கிறேன். நான் என்ன சொல்றேன், மௌலவியும் தேவையில்ல, குர்ஆனும் தேவையில்ல, ஹதீஸும் தேவையில்ல, மார்க்கமே தேவையில்ல, விட்டுருங்க. நீங்க தானே சொல்றீங்க இஸ்லாத்தை கொண்டு வராதீங்கன்னு. ரோட்ல போற சிங்கள மனிதரை கூப்பிடுங்க, அவர்கிட்ட கேளுங்க, இப்படி ஒரு சுச்சுவேஷன் நடந்திருக்குது, இதுல எது சரின்னு கேளுங்க. அவர் எதை சொல்றாரோ நான் அதை கேட்கிறேன். அவர் அதுக்கும் உடன்பாடு நல்லா தெரியும் அவருக்கு, அவர் செய்யற துரோகம், அமானித மோசடி, இது மார்க்கத்துல இல்ல, முஸ்லிம்கள் செய்ய நல்லா தெரியும். இன்றைக்கு நிறைய வியாபாரிகள் அப்படி இருக்கிறாங்க என்றால் அந்த ஹதீஸ் ஆரம்பத்தில் சொன்ன லிகுல்லி காதிரின் லிவாஉன் யௌமல் கியாமா, நாளை மறுமை நாளில் ஒவ்வொரு துரோகிகள்டையும் ஒவ்வொரு கொடி இருக்கும். இந்த துரோகி இந்த துரோகத்தை செஞ்சுட்டு தான் இந்த உலகத்திலிருந்து வந்திருக்கிறார் என்று அல்லாஹ் தஆலா எழுதி மக்களுக்கு மத்தியில் கேவலப்படுத்தக்கூடிய அந்த கேவலம் எனக்கும் உங்களுக்கு வரக்கூடாது என்பதனால் தான் இந்த விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அடுத்ததாக அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே,